ஏம்மா எந்தி எந்தி, நேத்து விழுந்து விழுந்து வேலை பாத்தியே, வருஷ பிறப்பு வருஷ பிறப்புன்னு. இன்னைக்கு முத நாள் அதுமா இப்படி எந்திக்காம தூங்கிக்கிட்டு இருக்க, தூர எந்திமா.
ஏட்டி தூர போட்டி.
ஏம்மா வருஷத்துல முத நாளே இப்படி தூங்குனா விளங்குமாமா? எந்திமா, எனக்கு சமையல் பண்ணு, வயிறு பசிக்கு. அப்பா வேற அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கு, காபி கட்டிட்டு இருக்கு. தம்பி வேற எந்திரிச்சிட்டா, எந்தி நீ.
ஏட்டி அம்மாக்கு நைட்டு தூங்க லேட் ஆயிட்டுட்டி, அம்மாக்கு தூக்கம் தூக்கமா வருது. இன்னைக்கு ஒரு நாள் உங்க ஐயாவை காப்பி போட்டு குடிக்க சொல்லு. அவர் போட்டு குடிச்சா அவருக்கு என்ன செய்யுது? குடிச்சிட்டு அம்மாவுக்கு ஒரு கிளாஸ் காபி கொண்டு வந்து தரணுமான்னு சொல்லு. தம்பிய பாத்துக்கோமா நீ. அம்மா கொஞ்ச நேரம் செத்த நேரம் படுத்து எந்திரிச்சு வந்துருதேன். அம்மா ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவேன், சரியா?
சீ, எரிச்சலா வருது.
ஒரு நாள் கண் முழிச்சதுக்கே கண்ணு கெட்டுதும்மா, தூக்கம் தூக்கமா வருது. பேசாம நைட்டு தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு கொண்டாடி இருக்கணும்னு நினைக்கேன். சரி ஒரு 10 நிமிஷம் படுப்போம்.
உங்க அம்மா எந்திரிச்சாளா இல்லையா? இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்காப்பா, இப்ப வந்துருவா. ஏல தங்கம் சுதா, என்னாச்சு? அம்மா எந்திரிச்சிட்டாளா?
இல்லப்பா, நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அவளுக்கு தூக்கமா வருதான், தூங்கிக்கிட்டு இருக்கா. சரி ஒரு 10 நிமிஷத்துல வாரேன்னாப்பா.
அப்படி அவ என்னத்து நைட்டு வெட்டி முறிச்சானா? நம்ம கூட தானே படுத்தா, பின்ன என்னவா அவளுக்கு? சரி நீ போய் அந்த நம்ம கடைக்கு கொண்டு போவோம்ல, அந்த கூடை எடுத்துட்டு வா. நான் போய் கடையில கொஞ்சம் வடையும் 2 இட்லியும் வாங்கிட்டு வரேன். பிள்ளைகளு 3 எந்திரிச்சு இருக்கு, காலையில வீட்டுல சமையல் பண்ணணும் வைக்கணும்னு அவளுக்கு அறிவு இருக்கான்னு பாரு. நீ அந்த கூடை எடுத்துட்டு வாமா, அப்பா கடைக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எப்ப எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் வெளியில போறேன். காலங்கத்துல எங்களை எந்திரிச்ச உடனே போற பல்லுகில்ல விளக்குனானா அவன்.
ஏப்பா மிருகங்கள்லாம் என்னைக்கு பல்ல விளக்கி இருக்கு? அந்த நாயெல்லாம் ஒண்ணும் பல்ல விளக்கி இருக்காது.
ஏட்டி சுதா நாயி, நீ பாத்தியோ? எப்ப ஆரம்பிச்சிடாதியே உங்க சண்டைய. நீ போட வெளியில போறேன்னு போ, அப்புறம் சாப்பாடுக்கு என்ன செய்வ? இன்னைக்கு வருஷ பிறப்புலப்பா, அதான் நாங்க ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து வயல்ல போய் சோறாக்கி சாப்பிட போறோம். நான் விக்னேஷ் வீட்டுக்கு போறோம்ல, அவன் வீட்டுல சாப்பிட்டுக்கிடுவேன், எனக்கு ஒண்ணும் வேண்டாம். எல்லாம் பார்த்து போ, சூதானமா இரு, கிணத்துக்கிட்ட கிணத்துக்கிட்ட போக கூடாது. ஆட்கள் யாரும் வந்து என்கிட்ட சொன்னாவன்னு வையன், அதுக்கப்புறம் நான் மவனை முதுகு தோலை உரிச்சிருவேன், பாத்துக்கோ.
ஏப்பா ஆமாப்பா, அவனை எப்ப விடுதியா? அந்த பையன் வயலுக்கு போனான்னு வைங்களேன், அவன் ஃப்ரெண்டு எல்லாரும் சேர்ந்து அந்த கிணத்து மேல இருந்து உள்ள குதிக்கானுவோ தெரியுமா?
இன்னொரு தடவை அவன் அப்படி பண்ணட்டும், நான் அதுக்கப்புறம் அவனுக்கு யாருன்னு காமிக்க. நான் அதான் அவனை இனிமேல் அந்த பசங்க சவகாசமே வச்சுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா, நீங்க சொன்ன உடனே அவன் கேட்டுருவான்.
வருஷத்துக்கு முத நாளே கடையில வாங்கி தின்னா விளங்குமா? விளங்குன மாதிரிதான் இந்த வருஷம்.
ஏப்ப என்னங்க கூட?
சரிம்மா, அப்பா கடைக்கு போயிட்டு வரேன், தம்பியை கூட்டிட்டு போறேன்னு. உனக்கு இட்லி வடை மட்டும் போதுமா? பூரி செட்டு எதுவும் வாங்கிட்டு வரவாள?
இல்லப்பா வேண்டாம் வேண்டாம், எனக்கு போதும், இட்லி மட்டும் போதும். ஏங்க அப்பா, எல்லாரும் எவ்வளவு அழகா நைட்டு New Year கொண்டாடி போட்டா போட்டிருக்காவோ.
ஏப்பா உடம்பெல்லாம் என்ன வலி வலிக்கு. அந்த ரோட்ல இருந்தது எது பேயி புடிச்சிருக்குமோ நம்மளுக்கு. மேலெல்லாம் இந்த வலி வலிக்கி. ஏட்டி தூரத்துல இந்த சோஃபால இருந்து உட்கார, அம்மா அந்த சோஃபால செத்த நேரம் படுக்கட்டும்.
ஏம்மா உனக்கு என்னாச்சு? உடம்பு கிடம்பு உண்மையிலே சரியில்லையா?
இல்ல பிள்ளை, ஏதோ உடம்பெல்லாம் வலிக்கு. சரி உங்க ஐயா எங்க?
அப்ப அந்த கடைக்கு இட்லி வாங்க போயிருக்கு.
ஏசிருப்பாரு என்னைய?
ஆமா ஏசிச்சி, வருஷ பிறப்பு எதுமா முத நாளே எந்திக்காம இப்படி படுத்து கிடக்கன்னு.
ஆமா, அவருக்கு வேற வேலை இல்லை, ஏசுனா ஏசிட்டு போறாரு. அவ அவருக்கு தான் தெரியும் வலிக்கிற வலி எல்லாம். உடம்பு வலி என்ன நாலு கிழமை பார்த்தா வருது, அதுக்கு என்ன தெரியும் வருஷ பிறப்புன்னு. இருந்தாலும் நேத்து நைட்டு பேசாம ரோட்டுக்கு போகாம வீட்டிலே இருந்திருக்கலாமோ. ரெண்டு தம்பியே எங்கடி?
குட்டி பையில அப்பா தூக்கிட்டு போயிருக்கு கடைக்கு. அவன் சுரேஷ் எருமை, அவன் வெளியில விளையாட போறேன்னு போயிட்டான். அவன் ஏதோ வயல்ல சோறு பொங்கி திங்க போறான் அவளா எல்லாரும் சேர்ந்து.
ஏட்டி அவன் யார்கிட்ட கேட்டு போனா? இந்த பயிர்வெல்லாம் அங்க போயிட்டு சும்மா கிடக்க மாட்டானுவோம். அதுல ஏறட்டா இதுல ஏறட்டான்ட்டு கிடப்பானுவோம். அவன் முதல்ல என்கிட்ட சொல்லாம போயிருக்கான்.
ஏம்மா அவன் அப்பாட்ட சொல்லிட்டு தான் போனான்.
வரட்டும் அந்த பயல இருக்கு.
என்னத்தான் நீங்க வருஷ பிறப்பு அதுமா கூட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிய?
என்ன என்ன பண்ண சொல்லுத சுமதிய, வேலையே அப்படிதான் இருக்கு. இந்த லீவு நாள்ல உட்காந்து எல்லாத்தையும் எழுதி அனுப்பிட்டோன்னு வையேன், எனக்கு வர வேண்டிய சம்பளம்லாம் வந்துடும். அதான் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியாத்தான், சரி சரி. எனக்கு நேத்து நைட்டு கேக் வெட்டணும்னு ஆசை தான் தெரியுமா, New Year கொண்டாடலான்னு.
ஏன்ட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே நீ, அப்புறம் நான் வாங்கிட்டு வந்து தந்திருப்போம்ல. எனக்கு நைட்டெல்லாம் முழிக்கவே முடியல, ஒரே வேலை கேட்டியா, நான் அதை அசந்து தூங்கிட்டேன்.
சரி அத்தா, நான் வேணா ஒரு டீ போட்டு கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் சுமதி வேண்டாம், உங்க அன்னிக்காரிக்கு தெரிஞ்ச ஏசுவா. அவளே நான் டீ குடிக்கிறத சத்தம் போட்டு சத்தம் போட்டு இப்பதான் டீ குடிக்கிறதே கம்மி பண்ணியிருக்கேன், அதனால வேண்டாம்.
அந்த ராட்சசிய அத்தான டீ கூட குடிக்க விடாம பண்ணி வச்சிருக்கா. அவளாம் என்ன பொம்பளை, ச்சே. ஐயோ பாவிய, அத்தான் டீ கூட குடிக்க முடியாம இருக்காவோ. எத்த இன்னைக்கு புது வருஷ பிறப்பல நம்ம என்ன செய்வோம்? படத்துக்கு எங்கிட்டும் போமா வெளியில?
ஏன் உனக்கு படத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கா என்ன?
ஆமா தான், நான் வந்ததுல இருந்து எங்கேயுமே வெளிய போவே இல்ல, அதான் பார்த்தேன்.
அப்படியா, சரி இரு, நான் உங்க அண்ணிட்ட ஒரு வார்த்தை கேக்கேன்.
அந்த கிறுக்கிட்ட கேட்கலைன்னா என்ன?
என்ன நடக்கு இங்க? தூர தள்ளுதியா கொஞ்சம். எம்புட்டு இடம் இருந்தாலும் எனக்கும் என் அத்தாக்கும் நடுவுல தான் வந்து இவ உட்காருவா மச்சி.
ஏப்ல உன்னைய பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். சுமதி சொன்னா இன்னைக்கு புது வருஷ பிறப்புல படத்துக்கு எங்கிட்டும் போமான்னு கேட்டா போமா?
அது எப்படி நான் போக முடியும்? நம்ம ஆல்ரெடி பிளான் போட்டிருக்கோம்ல. நீ இன்னைக்கு என்னை எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டு போறேன்னு இல்ல, நம்ம அங்க இருந்து ஒரு கோவிலுக்கு போறோம்ல.
ஆமாண்ணே, அதுவும் சரிதான். நான் அதை மறந்தே போயிட்டேன் பாரு. ஆமா சுமதி, நாங்க இன்னைக்கு எங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து ஒரு கோயிலுக்கு போலான்னு இருந்தோம். நான் அதுக்கு வேற கிளம்பணும்.
ஆமா, நான் கிளம்பிட்டேன் பாரு. உன்னைய கிளம்ப சொல்லிட்டு தான் நான் வந்தேன்.
ஆனா ஐயோ பாவம், நான் சுமதிட்ட வேற போலாங்கிற மாதிரி சொல்லிட்டேனே.
அவ்வளவுதானே இரு. இத்தே இத்தே, என்னம்மா கூப்பிட்டியோ? ஆமா அத்தே, இந்த சுமதிக்கு படத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கா. அவளை செத்த கூட்டு போயிட்டு வரீங்களா? இந்த கிழவி கூட போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை பாரு. என்னம்மா சுமதி, படத்துக்கு போகணும், அத்தைட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே? அத்தை சும்மா தானே இருக்கேன், நான் கூட்டு போவோம்ல, வா போவோம். இல்லத்தே பாரு, பின்ன என்ன, எங்க அத்தையே வாரண்டாவல்ல, கிளம்பு போ. ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வாங்க, நாங்க வேற வெளியில போறோம். அப்படி ரெண்டு பேரும் வெளில சாப்பிட்டு வந்துருங்க.
ஆமா ஆமா, நீ சொல்லுதும் சரியான ஐடியா தான். அப்படியே அவளுக்கும் வெளில போயிட்டு வந்த மாதிரி இருக்கும்ல. நீ அம்மா கூட அப்ப வெளியில போயிட்டு வந்துரு சுமதி படத்துக்கு. உனக்கு எங்கெல்லாம் போகணுமோ எல்லா பக்கமும் சொல்லு, அம்மா கூட்டு போயிட்டு வந்துருவா.
ஆ சரி அத்தா. இந்த பாதவதி என் பிளான்ல மண்ணை தான் அள்ளி போடுதாம்மா. ஏம்மா அந்த சேமியா பாயசம் வைக்க சொன்னேன்னு வச்சியாமா? ஆ வச்சிட்டு சேமியா பாயசம், அதுக்கப்புறம் அந்த வெல்லம் போட்டு வைப்போமே அந்த பாயசம் ரெண்டு வச்சாச்சு. ஆ சரிம்மா சரி, உட்காரு உட்காரு. இதுக்கப்புறம் நீ அங்க போய் என்ன செய்ய போற? ஏ அப்பா, மண்டைக்குள்ள பேன பாரு. ஏட்டி மண்டைக்குள்ள புத்து கித்து கட்டிராமட்டி பேனெல்லாம் சேர்ந்து இம்புட்டு பேனு ஈரம் கிடக்கு. பேனு கீனு சீவி எடுப்பியா எடுக்க மாட்டியா டி? இப்படி போட்டு வச்சிருக்க மண்டைய. கிழவி வாய மூடிட்டு எடுக்கணும் எடு, இல்லைன்னா பேசாம இரு. நான்லாம் எடுக்க மாட்டேன், என்னால ஒரு உயிரை கொல்ல முடியாது. பேனா இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் தான், கேட்டியா? விளங்கும். ஆண்டவா கடவுளே, அடுத்த வருஷமாவது நம்மளுக்கு நல்ல வருஷமா இருக்கணும். இந்த வருஷம் சேர்ந்த காசை விட அடுத்த வருஷம் கூட கொஞ்சம் காசு சேரணும். ஆண்டவா எல்லாருக்கும் நிம்மதியையும் தாப்பா கடவுளே. ஏம்மா ஃபர்ஸ்ட் நடக்குமா என்னன்னு தெரியல, ஆனா ரெண்டாவது கண்டிப்பா நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நீ அதுக்கு ஒரு விஷயம் பண்ணணுமே. என்னடி விஷயம்? நீ உன் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே எல்லாரும் நிம்மதியா இருப்பாங்க. நீ முதல்ல வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? நான் பெத்த எருவ மாடு பேச பேச்ச பாரு. நான் என்ன அப்படியே வாய் பேசிக்கிட்டு இருக்கேன்? நானே நடக்கிறதான் சொல்லுவேன் தெரியுமா? நாளை யாரு பக்கமும் நான் மனசார கூட துரோகம் நினைக்க மாட்டேன். நாளை எல்லா மனுஷங்களும் நல்லா இருக்கணும் தான் நான் சாமியை கும்பிடுவேன் தெரியுமா?
வாயில மட்டும் சொல்லிக்கிடுவா, மனசுல ஒண்ணும் கிடையாது. உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதாம்மா. ஆனா நைட்டு ஒரு 11:30 இருக்கும். நம்ம கதவை யாரோ திறந்து மூடுற மாதிரி எனக்கு ஒரு சத்தம் கேட்டது நேத்து.
ஐயோ, நம்ம நேத்து தெரியாம வெளியில போனது அத்தை கண்டுபிடிச்சிருமோ?
ஆனா நான் இறங்கி வந்து பார்க்கல, என்னால கண்ணே முழிக்க முடியல, ஒரே தூக்கம் கேட்டியா. ஆனா யாரோ கதவை திறந்து மூடுற மாதிரி சத்தம் கேட்டது எனக்கு. எனக்கு தெரியாது யாருன்னு.
செத்த நான் இன்னைக்கு.
யாருடி அது? வேற யாரு, செத்து போனவன் புருஷன் தான் வந்துட்டு போயிருப்பான். ஏட்டி திமிரு பிடிச்சவள. பின்ன என்ன, 11:30க்கு யார் வெளியில போவா? ஒருத்தரும் போயிருக்க மாட்டாவோ, நீ கனவு கண்டிருப்ப. ஒருவேளை நான் தான் அப்படி நினைச்சிருப்பனோ? ஆமா ஆமா, நீ தான் அப்படி நினைச்சிருப்ப. எங்களுக்கெல்லாம் ஒரு சவுண்ட் கேட்கலையே. நான் இந்த இங்கனக்குள்ளேயே தான் நைட்டு படுத்திருந்தேன்.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
எங்கம்மா என் மவனே?
மேல ரூம்ல இருக்காவத்தே கூப்பிடுவா.
வேண்டாம் வேண்டாம், தூங்கட்டும். அவனே இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு கிடைக்கி, கூட கொஞ்ச நேரம் தூங்கட்டும். எழுப்புங்க அண்ணி, நீங்க இவட்ட கேக்கீங்க. அவன் ஒரு நாள் லீவ் அப்போ எந்திரிச்சு வந்து குடும்பத்தோட இருக்கட்டும். மத்த நாள் தானே வேலைக்கு வேலைக்கு ஓடி போறான். இப்ப என்ன தூக்கம் கேக்கு? மணி 10 ஆகுது, எழுப்பிட்டு வாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன், கூப்பிடலாம் வேண்டாம்.
ஏன்னா லீவு தானே, கூட கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதானே.
அவ்வளவுதாம்மா, மணிதான் நேரம் ஆயிட்டுல, அதான் எந்திரிச்சு வந்துட்டேன்.
பேராண்டி இங்கிட்டு வாயா, இங்கிட்டு வந்து உட்காரு வா. சரி, என் ஃப்ரெண்டு கூட இருந்தேன்னா இந்நேரம் ஜாலியா இருந்திருக்கும். உங்க கூட இருந்து எனக்கு எரிச்சு தான் வருது. ஏதாவது பார்ட்டி ஈர்ச்சிக்காவது போயிருப்பேன்.
ஆமாங்க, இன்னைக்குதான் நம்ம எல்லாரும் ஒண்ணு போல வீட்ல இருக்கோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வருவோமா?
ஆமா, வருஷ பரப்பா இருக்குல்ல, போமா அப்ப எல்லாரும் சேர்ந்து.
ஆ போவோம்ல. நானா வரலப்பா கோயிலுக்கெல்லாம்.
எவ்வளவு லதா, அப்படிலாம் சொல்லாத. அது சக்தி வாய்ந்த கோயில். அந்த கோயிலுக்கு போனவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிரும் சீக்கிரம் தெரியுமா? அது எவ்வளவு பேர் கல்யாணம் ஆகாம இருந்து வந்து கல்யாணம் ஆயிருக்காங்க தெரியுமா?
அப்படின்னா நான் கண்டிப்பா அந்த கோயிலுக்கே வர மாட்டேன். ஏட்டி ஏன் அப்படி சொல்லுத? ஏன்னா நான் கல்யாணமே பண்ணிக்கிட மாட்டேன்ப்பா. என்னாலதான் ஒரு வீட்டுக்கு போய் அடிமை மாதிரி வாழ முடியாது. அவளுக்கு வேலையெல்லாம் செஞ்சு நான் தான் கண்ணு முன்னாடியே பார்க்கமுல. எங்க அண்ணனுக்கு வாக்கப்பட்டு வந்து எங்க அண்ணி எப்படி எங்க வீட்டுல கஷ்டப்படுதுன்னு எங்க அம்மா போட்டு வேலையை உளுத்து வாங்குதா. இப்படிலாம் நான் இன்னொரு வீட்டுக்கு போய் வாழவே மாட்டேன். எனக்கு அப்படிப்பட்ட கல்யாணமே தேவையில்ல.
லதா, அப்படிலாம் சொல்லாத, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏட்டி நானும் பார்க்க தானே போறேன். இப்படிலாம் சொல்லுதவளதான் சீக்கிரம் கல்யாணம் முடிச்சிட்டு போவாளுவோ. அதானே பாப்போம் பாப்போம். ஆனா நான்லாம் அப்படிலாம் கிடையாது. நான் வேலைக்கு போய் நான் சம்பாதிச்சு நான் சந்தோஷமா இருந்துட்டு நான் சந்தோஷமா போய் சேர்ந்துருவேன்.
அதெல்லாம் அவ வருவா. நம்ம எல்லாரும் போகும்போதா ஒத்தையில என்ன செய்ய போறா? வருவா வருவா. இந்தானா நைட்டு நம்ம வரும்போது கடையிலேயே சாப்பிட்டு வந்துடலாம். வீட்டுல இருந்தானா அவளே பொங்கி சாப்பிட்டுக்கிடுவா.
வேண்டாம் வேண்டாம், அப்ப நானும் வரேன் நானும் வரேன்.